ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Yashu TV. இன்றைக்கி நம்ம வந்து எது பற்றி பார்க்க போகிறோம்னா, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னடா ஏதோ ஒரு வித்தியாசமான ஏதோ சொல்ல போகிறோம்னு நினச்சிருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்லேயே நம்ம எப்படி வந்து நெய்யை வந்து நம்ம வந்து நம்மளே வந்து காய்ச்சறது, அதை பற்றி தான் நான் இன்னைக்கு வந்து வீடியோ எடுத்து போட போகிறேன் நான். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நெய் வந்து காய்ச்சறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீட்டில் வந்து பால் வாங்குகிறோம். அந்த பால் வந்து காய்ச்சின பிறகு நம்ம வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடறோம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா வந்து காலையில் எழுந்தோடனே நம்ம பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி அதோட ஏடுங்க அப்படியே வந்து நல்லா வந்து கெட்டியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானும் வந்து பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இல்லை பாருங்கள், இந்த ஏடுங்க தெரியுதுங்களா, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ஏடு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து வச்சோம்னாக்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வச்சோம்னாக்கா ஒரு 10-15 நாள் ஆச்சுன்னாக்கா எனக்கு பாருங்கள் இந்த கிண்ணம் ரொம்ப ஆயிடுச்சு. எனக்கு 15 நாள் ஆச்சுன்னா எனக்கு இந்த கிண்ணம் ரொம்ப வந்துடுங்க. இந்த மாதிரி திக்காக இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா நல்லா திக்காக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வந்து நம்ம எடுத்தோம்னா வந்து கொஞ்சம் வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்காது பாருங்கள். ரொம்ப அப்படியே எவ்வளோ திக்கு இதுவாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா நம்ம வந்து நெய் காசுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக ஏடு சீக்கிரமாக சேருங்க. அதே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம வந்து அப்படியே ஏடு இதுவாக இருந்து எடுத்தோம்னா கொஞ்சமாக தான் வரும் ஏடு. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா இன்னும் ரொம்ப வந்து ஏடு வருங்க. அதுவும் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இது மாதிரி எடுத்து டெய்லி நீங்கள் வந்து சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு 15 நாள் 20 நாள் ஆச்சுன்னா சேர்ந்துடும். அந்த ஏடெல்லாம் சேர்த்து வச்சு என்ன செய்றீங்க, முதல்ல வந்து இது ஃப்ரீசரில் வச்சுடுங்க. எடுத்துன்னு போயிட்டு ஒரு கண்டெய்னர் டப்பாவில் போட்டு வச்சுடுங்க. அதுக்கு மேலே வந்து அதில் வந்து கொஞ்சம் வந்து தயிர் போகிற ஊற்றி வச்சுட்டிங்கனாக்கா அதை வந்து எதுவுமே ஆகாதுங்க. 20 டேஸ்க்கு அப்படியே வைக்கலாம், ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும். ஆனால் வந்து ஃப்ரீசரில் வைக்கணும் நீங்கள், ஓகேங்களா. இப்போ நான் அது மாதிரி எடுத்தாச்சு. இது மாதிரி தாங்க நான் வந்து இவ்வளோ எப்பவுமே வந்து ஏடு எடுத்து வைப்பேன் நான். ஓகேங்களா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இவ்வளோ வந்து ஏடு சேர்ந்துருக்குது. இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா, அது முன்னாடி வந்து நீங்கள் எப்போ நெய் காசுறீங்களோ அப்போது அதுக்கு முன்னாடி வந்து என்ன செய்யணும்னா ஃப்ரீசரில் வந்து தண்ணி வச்சுடுங்க. 1 லிட்டர் தண்ணி கூலிங்கில் வச்சிட்டிங்கன்னா, ஃப்ரீசர் வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து தண்ணி நல்லா கூலிங், எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தண்ணி கூலிங்காக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து வெண்ணெய் நல்லா வந்து நல்லா கெட்டியாக வருங்க. அப்படியே கொஞ்சம் வந்து தண்ணி வந்து சூடாக இருந்துச்சுன்னா வந்து பட்டர் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இது மாதிரி வராது. அதே வந்து ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். நம்ம வந்து கூலிங் வாட்டர் ஊற்ற ஊற்ற வந்து நல்லா வந்து பட்டர் வந்து நல்லா இதுவாக வரும், கெட்டியாக நல்லா வரும், ரொம்ப நமக்கு வந்து வெண்ணெய் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து நெய் காசுறதுக்கு என்னென்ன தேவைன்னாக்கா, நம்ம வந்து 20 நாள் எடுத்து வச்சு ஏடு ப்ளஸ் வந்து கூலிங் வாட்டர், கடாயை வந்து நல்லா பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த நெய் வந்து காசும்போது நல்லா வந்து பொங்கி மேலே வந்து பொங்குற அளவுக்கு வரும். அப்போ வந்து கொஞ்சம் பெரிய கடாயை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
மெயினானது நமக்கு மிக்சி ஜார். ஓகேங்களா? இது மட்டும் தேவையானது. அப்புறமா அந்த பட்டர் எடுத்து போடுறதுக்கு நமக்கு வந்து ஃப்ரெஷ் வாட்டர் தேவைங்க. இந்த ஃப்ரெஷ் வாட்டர் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு போகிறோம் நம்ம. பாருங்கள் எவ்வளோ இதுவாக திக்காக இருக்கு பாருங்கள் ஏடு. உங்களுக்கு ஏடு ரொம்ப திக்காக வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பால் மறுநாள் எடுக்கும்போது நல்லா இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, ஃபுல்லாக போட்டுக்கோங்க. பெரிய மிக்சி ஜாரே எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகும். இப்போ வந்து நான் கூலிங் வாட்டர் இதில் ஊற்ற போகிறேன். என்றைக்கு நீங்கள் நெய்யை வந்து காய்ச்சுறீங்களோ அப்போ காலையிலே எடுத்து கொஞ்சம் வச்சுடுங்க. அப்போ தான் வந்து ஏன்னா நம்ம ஃப்ரீசரில் வாசி வந்து ரொம்ப வந்து ரொம்ப கெட்டியாகிட்டு இருக்கும். அதனால் வந்து அந்த ஃப்ரீசர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூலிங் குறைஞ்சாதான் வந்து நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணுறதுக்கு முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம மிக்சி வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா பட்டர் வந்துச்சு பாருங்கள். சும்மா ரெண்டே ரெண்டு ஸ்பின் பண்ணால் போதுங்க. மிக்சிங் ரெண்டே ரெண்டு வாட்டி திருப்பினாலே நல்லா பட்டர் வந்து நல்லா கெட்டியாகிடும். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்துருக்குது. கொஞ்சம் கைக்கு வந்து தண்ணி தொட்டுட்டு பாருங்கள், கூலிங் வாட்டர் ஊற்றினா நல்லா வந்துடும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? ஈஸியாக வரும் பட்டர். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வந்து ரொம்ப சில்னஸாக இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லா வருங்க. இது அப்படியே வந்து எடுத்து ஃப்ரெஷ் வாட்டரில் போட்டணும். அதை வந்து 2 வாட்டி 3 வாட்டி கழுவணும். அப்போ தான் வந்து அந்த அதில் இருக்கிற அந்த பாலுடைய வாடெல்லாம் போயிடும். அது நம்ம வெளியே வாங்குறதை விட இது மாதிரி வீட்டில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து என்னென்னா அந்த காசை வந்து சேவ் பண்ணுற மாதிரியாக இருக்கும். அது இல்லாமல் வந்து நான் வந்து வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன், நான் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன், பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். நான் ஃபஸ்ட் வாட்டி செய்யும்போது நான் வந்து பசங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ரெண்டாவது வாட்டி செய்யும்போது வந்து பூஜைக்கே யூஸ் பண்ணிக்குவேன். வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு அதுக்கெல்லாம் விசேஷமான நாளுங்களுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நெய். ஏன்னா நெய் வந்து மகாலட்சுமியில் வாசம் பண்ணுறா சொல்லுவாங்க. அதனால் வந்து அதில் நம்ம வந்து விளக்கேற்றுனாக்கா ரொம்ப வந்து ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்கு சேரும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது நெய் கடை வந்து விளக்கு வச்ச பிறகு வந்து காய்ச்சக்கூடாது. அந்த வாடையில் கூட வந்து மகாலட்சுமி வந்து வெளியே அந்த வாடை வந்து நெய் காய்ச்சுற வாசனை வரும்போது அந்த வாசனையோடு வந்து மகாலட்சுமியும் வந்து வெளியே போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவாள்லாம். அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து நெய் காய்ச்சிடுங்க பொழுதோடவே. என் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் வந்து செஞ்சுக்கணும்.
இப்போ மிக்சியில் போட்டு ரெண்டாவது வாட்டி ஆயிடுச்சுங்க. மூணாவது வாட்டி போட்டு சவுண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பாருங்கள், மூணு வாட்டி நான் போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ நல்லா வெண்ணெய் வந்துருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன ஒரு சிரமம்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து செய்யும்போது இந்த பாத்திரமெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் பிசுக்கு மாதிரி ஆகிடும் நெய் செய்கிறதுனால. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, சிரமப்படாமல் அப்போயே வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு மிக்சி ஜார் மேலே நம்ம எந்த பாத்திரமெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்து மேலே கையோடு நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றிட்டோம்னாக்கா அந்த பிசு பிசுப்பு போயிடும். அந்த பிசு பிசுப்புக்கோசம் நம்ம வந்து செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு நம்ம வந்து செய்யாமல் விட்டுறோம். சரி, சில பேருக்கெல்லாம் இது நம்ம வந்து இப்போ வந்து இந்த தண்ணி வந்து ஏடெல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்சி வந்து செய்யும்போது கிரைண்ட் பண்ணும்போது இந்த பால் மாதிரி வருங்க தண்ணி, அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன செய்றீங்கன்னா, இதை எடுத்து வந்து நம்ம வந்து கொஞ்சம் எலுமிச்சை பழம் வீட்டில் இருந்துச்சுனாக்கா இது நல்லா காய்ச்சிட்டு பால் காய்ச்சுற மாதிரி காய்ச்சிடுங்க. பால் காய்ச்சுற மாதிரி காய்ச்சிட்டு என்ன செய்றீங்க, அதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சை பழம் புழிஞ்சு வச்சுட்டிங்கனாக்கா அது வந்து நீங்கள் வந்து ஒரு துணியில் வந்து அந்த பால் எல்லாம் திரிஞ்சு போயிடும் மாதிரி வந்து ஆகிடும். அப்புறம் வந்து அது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு காட்டன் துணி போட்டு அது வந்து நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா இந்த தண்ணி வந்து நம்ம வந்து அப்படியே செஞ்சிட்டோம்னா அதில் வந்து நமக்கு வந்து பன்னீர் கிடைக்குங்க. நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணி எடுத்து வச்சு அப்படியே பாத்திரத்தில் வந்து ஊற்றி கொதிக்க வச்சு நம்ம பால் காசுற மாதிரியே செய்யுங்க. செஞ்சுட்டு அதை வந்து கொஞ்சோண்டு லெமன் போட்டு புழிஞ்சு விட்டிங்கனாக்கா ஆஃப் லெமனு, அப்புறம் வந்து அது வந்து அப்படியே பால் திரிஞ்சிற மாதிரி ஆகிடும். திரிஞ்சிச்சுன்னா அதை எடுத்து என்ன செய்றீங்க, ஒரு கீழே வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த துணியை வந்து பிடிச்சி கட்டி வச்சுட்டு அந்த துணி பாத்திரத்துலேயே அதை எடுத்து ஊற்றிட்டிங்கனாக்கா அது அப்படியே நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து இப்போ வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் செஞ்சு ஊற்றிட்டிங்கனாக்கா அப்படியே வந்து மடித்து வச்சுட்டு அது மேலே வந்து கொஞ்சம் வெயிட் ஏதாச்சும் வீட்டில் நம்ம எப்படி இடிக்கல் இருக்கும், அந்த இடிக்கல்லை வச்சு மேலே வச்சிட்டிங்கனாக்கா அப்படியே வந்து நமக்கு வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்து பார்த்தோம்னா அந்த நல்லா வந்து பன்னீர் வந்து நல்லா திக்காகிட்டு இருக்குங்க. அது எடுத்த அப்புறம் நம்ம வந்து ஸ்லைஸ் நம்மளுக்கு என்னென்ன சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லைஸ் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இப்போதைக்கு வந்து பன்னீர் வந்து இருக்க வாசி நான் வந்து யூஸ் பண்ணல இந்த வாட்டி. நான் எப்பவுமே நான் செய்வேன். நான் அது ஒரு நாளைக்கு வேணுமா வீடியோ எடுத்து போடுறேங்க எப்படி செய்யணுன்ட்டு. இது மாதிரி 2-3 வாட்டி அழிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பாலுடைய வாடெல்லாம் போயிடும் உங்களுக்கு. நல்லா ஃப்ரெஷ் வாட்டர்லேயே 2-3 வாட்டி அழிச்சி எடுத்துட்டிங்கனாக்கா நல்லா இருக்கும். அந்த வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு மன திருப்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுத்தோன்ட்டு ஒரு பெருமையாகவும் இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்குன்ட்டு நம்மளுக்கே வந்து தெரியும் நம்ம வீட்டில் செய்கிறது. ப்ளஸ் வந்து மணி சேவிங்ஸும் ஆகுதுங்க. இன்னும் கொஞ்சம் வந்து மெனக்கெட்டு இது செய்யணும், வேறு ஒன்றும் இல்லை. அது ஒன்று தான் சிரமம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இது மாதிரி வந்து 3 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த வாடை, பாலோட வாடை வந்து போயிடும். ஓகேங்களா? இப்போ எதில் நம்ம காய்ச்சிருக்கோமோ அந்த கடாயில் போட்டு வச்சிட்டோம்னாக்கா நம்ம காய்ச்சறதுக்கு எடுத்து கடாயை எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு அப்புறம் காய்ச்சலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து எல்லாம் பட்டரை வந்து செஞ்சிச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு நெய் காய்ச்ச வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ பட்டர் வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். நான் நல்லா வந்து லிக்விடான பிறகு சிம்மில் தான் வச்சு காய்ச்சணுங்க அது. அப்போ தான் வந்து இல்லைன்னா வந்து பொங்கி வந்துடும். நல்லா அகலமான பாத்திரம் வந்தாக்கா வந்து நீங்கள் பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். இல்லை அகலமான பாத்திரம் எதுவுமே இல்லைனாக்கா வந்து கடாய் கடாய் எடுத்து இது மாதிரி செஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து கடாய் வந்து நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், அப்படியே மெல்ட்டே வந்துட்டு இருக்குது. தெரியுதுங்களா? பாருங்கள், இது மாதிரி மெல்ட் ஆகிட்டு வந்துனே இருக்கும். நான் என் பசங்களுக்கு வந்து வீட்டில் செய்கிற நெய் தாங்க. நான் என் பையனுக்கும் அது மாதிரி தான் கொடுத்தேன். இப்போ பாப்பா திவ்யா பிறந்த வரைக்கும் நான் வீட்டில் செய்கிற நெய் தாங்க. நான் வீட்டிலே காய்ச்சி வந்து நான் வந்து பசங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கணுன்ட்டு நான் வீட்டில் இருந்து காய்ச்சுற நெய்யை தான் நான் வந்து யூஸ் பண்ணுறது நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எவ்வளோ லிக்விட் ஆகிடுச்சு, எவ்வளோ கட்டியாக இருந்தது பட்டர் இப்போ பாருங்கள் ரொம்ப லிக்விட் ஆகிடுச்சு. புரியுதுங்களா? நல்லா வந்து தண்ணி மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இது மாதிரி ஆன பிறகு கொஞ்சம் பொங்கி வர நேரத்தில் மட்டும் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போல்லாம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து பொங்கி வர நேரத்தை மட்டும் சிம்மில் வச்சிட்டிங்கனாக்கா அப்போ வந்து ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தோம்னா கூட வந்து கீழே பொங்கி போயிடும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது இது மாதிரி வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு பாருங்கள், எல்லோ கலரில் வந்துடுச்சு. இப்போது நெய் வந்து நெய் பதத்துக்கு வந்துடுச்சு. நீங்கள் வந்து இது மாதிரி வந்து நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிடும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு தீஞ்ச மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். அப்புறம் நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்து நம்ம வந்து நெய் காய்ச்சணும்னா வந்து 3 விஷயம் பார்த்துக்கணும். நான் வந்து இப்போ வந்து உப்பு வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து கிருமி நாசினிக்கோசரம் வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து கல் உப்பு போட்டுக்குவேன் எப்போவுமே. அப்போ தான் வந்து அதில் என்ன பாக்டீரியாஸ் இருந்தால் கூட வந்து இதாகிடும். நான் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன்னு. இது வந்து அயன் ஸ்ட்ரென்த்து தான். சில பேர் வந்து இது வந்து முருங்கை இலையும் போட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து முருங்கை இலை இல்லை, அதனால் வந்து நான் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன் நான். இதுவும் அயன் ஸ்ட்ரென்த் தான், ரொம்ப நல்லது. இதில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறேன். அதனால் வந்து நான் இந்த கருவேப்பிலையை நான் போட்டு எப்பவுமே காசுறதுங்க. ஃபுல்லாக வந்து கிண்டினே இருந்தால் தான் வந்து ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல்லு மாதிரி வந்துடும். எப்பவுமே வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க நீங்கள். நெய் வந்து எப்பவுமே வந்து நமக்கு வந்து நல்லபடியாக நெய்யில் வந்து மகாலட்சுமி இருப்பான்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் வந்து நெய் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி காய்ச்சும் போது எப்பவுமே வந்து நான் வீட்டு பசங்களுக்கு எடுத்துகிட்டு இன்னொரு வாட்டி காசும் போது நம்ம வீட்டில் வந்து விளக்கேத்துறதுக்கும் இன்னொரு வாட்டி காசுவேன் நான். நான் கடைங்களை எப்பவுமே வாங்குறது இல்லைங்க, வீட்டு நெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. எங்கள் பையனுக்கும் வீட்டு நெய் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் திவ்யாவுக்கும் வந்து வீட்டு நெய் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன் நான். பூஜை இதுக்கெல்லாமே வந்து நான் வீட்டில் செய்கிற நெய் தாங்க யூஸ் பண்ணுவேன் நான். விசேஷமான நாள்லையும் சரி, ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த நாளெல்லாம் வந்து நெய் விளக்கேற்றோம்னா வந்து ஐஸ்வர்யம் சேரும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மோஸ்ட் ஆஃப் வந்து நான் வந்து நெய் விளக்கு தாங்க நான் வீட்டில் போட்டு ஏற்றுவேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்துடுச்சு நெய். அந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் போயிடுச்சுனாவே வந்து நெய் வந்து நமக்கு வந்து அந்த நெய் பதத்துக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கருவேப்பிலையும் போடணும், அந்த உப்பு கல் உப்பும் போடணும். இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. நல்லா மணல் மணலாக இருக்கிற மாதிரி அந்த வந்து அந்த பதத்துக்கு வந்துடுச்சு நெய் இப்போ வந்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த இதுவெல்லாம் வந்து போயிட்டு அந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் போயிட்டு இதான பிறகு அந்த சலசலப்பு வந்து அடங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து நெய் வந்து சிம்லேயே வச்சு நம்ம காய்ச்சினே இருக்கணும். அப்போ தான் வந்து நெய் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே.